Cook With Comali Season 6 இந்த சீசன் கொஞ்சம் நல்லாவே போய்கிட்டு இருக்கு. இதுல என்ன ஒரு டிஸ்அப்பாயின்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Pugazh கொடுக்குற கண்டென்ட் தான். ஸோ எதுக்காக இந்த சீசன்ல இந்த அளவுக்கு இறங்கி கண்டென்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிறது தெரியல. அதுவும் பயங்கரமான நெகட்டிவ் கண்டென்ட் தாங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இப்போ புகழுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, Shabana வுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மாதிரி இந்த சீசன் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ஏதோ கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வார எபிசோடு கொஞ்சம் ஓவராகவே போயிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புகழும் பிரியா ரமணனும் லவ் பண்ணுறதாகவும் நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா எபிசோடில் பேசியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கூடவே Shabana வையும் கூட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த மாதிரியான கான்செப்ட் அப்படிங்கிறதே புரியலை. அது மட்டும் இல்லை, இதுக்கு தடையாக இருக்கிறதே இவங்களோட வீட்டுக்காரங்க தான் அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாப்புல அந்த ஷோவிலேயே. எப்படியாச்சும் ஓடிடலான்னு பார்க்குறோம், ஆனால் இவங்க வீட்டுக்காரர் வந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி எபிசோடில் சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த மாதிரியான கண்டென்ட்லாம் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஏற்கனவே பயங்கரமான நெகட்டிவிட்டி போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு கண்டென்ட்டை எதுக்காக Pugazh கொடுக்குறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவர் எப்பயும் எல்லா சீசன்லேயுமே லவ் கண்டென்ட் கொடுப்பாரு, ஓகே, அது அப்செட் பண்ணிக்கலாம். சில டைம் காமெடியாகவும் இருக்கும், சில டைம் வெறுப்பாகவும் இருக்கும். ஸோ ஆனால் இந்த சீசனில் கொடுக்குற கண்டென்ட் கொஞ்சம் ஓவராகவே இருக்குது. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.